இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்.
செமையா இருக்கு.
ம்.
இந்த சரி சரி, ஒரு எடுத்து எடுத்து உடனடியாக வாங்கிக்க போட்டுருவாங்க.
ஆ, ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா பழம்.
ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா. இது என்ன விலை வரும்?
இது வந்து 5 விடாக்கு 1 100 ரூபா முடியும், 500 ரூபா.
500 ரூபா. எங்களை பார்த்தோம்னா டிராகன் ஃப்ரூட் இருக்கு. டிராகன் ஃப்ரூட் என்ன விலை வரும்? மாங்குஸ்தா. மாங்குஸ்தா என்ன விலை?
மங்குஸ்தான் 5 அவகோடா அது கிலோ.
அவகோடா. அவகோடா என்ன விலை? அனைவருக்கும் வணக்கம். நாங்க என்ன இந்த காணொலிக்காண்டி எங்க வந்தாங்கன்னா thirunelveli க்கு தான் வந்தாங்க. thirunelveli யில எங்கன்னு பார்த்தோம்னா thirunelveli சந்திலேருந்து அம்மாச்சிக்கு வர்றோம். அம்மாச்சிலேருந்து ஒரு 50 மீட்டர்ல வந்து பின்னால் ஒரு பழக்கடை இருக்கு பாருங்க. இந்த பழக்கடைக்கு தான் வந்தாங்க. இப்போ நல்லா வெக்கி அடிச்சு கொண்டு இருக்குது. ஏற்கனவே முதல் வெக்கி அடிச்சு மழை வந்து திருப்பி இப்போ நல்லா வெக்க கொளுத்தி கொண்டு இருக்குது. இந்த நேரங்களில் பழங்கள், வத்த பழம் அதெல்லாம் வாங்கி சாப்பிட ஏன்னா அவங்க எல்லாம் நிறைய பேர் ஆசையாக இருக்குது, நிறைய பேர் வாங்கி கொண்டு இருப்பீங்க. இப்போ குறிப்பாக எங்களை பக்கம் போய் வரைக்கும் நீங்கள் இந்த கடையில் வாங்கிக்கொள்ளலாம். அங்கே போய் என்ன மாதிரி விலைகள் இருக்கிறதை தான் கேட்டுக்கொள்ள போகிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா அம்மாச்சிலேருந்து வர்றோம். பின்னால் பார்த்தீங்கன்னா 2 மாடி வீடு இருக்கு பாருங்க. அதுக்கு முன்னாலேயே ஒரு கடை இருக்குது. அங்கே போய் அண்ணாட போய் பழங்கள் இப்போ என்ன தற்சமயம் என்ன விலைகளில் போகுது அதெல்லாம் கேட்டுக்கொள்ள போகிறேன். கேட்டு உங்களுக்கு என்ன விலைகள்னு சொல்லிக்கொள்ள போகிறோம். மற்ற நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் கடைக்கு போவோம். ஓகே, நாங்கள் எங்கள் கடைக்கு வந்துட்டோம். வணக்கம் அண்ணா, உங்க என்ன பேர்?
வணக்கம், என் பேர் புவிகரன்.
எவ்வளோ காலம் இங்கே கடை வச்சுக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 8 வருஷமாக வச்சுருக்கேன்.
8 வருஷம் வச்சுக்கிறீங்க. என்ன நாளை திறப்பீங்க நீங்கள் கடை?
எல்லா நாள்களும் திறக்கப்படுது.
ஞாயிற்றுக்கிழமையும் திறப்பீங்க. என்ன டைம்ல இருந்து என்ன டைம் வரைக்கும்?
ஞாயிற்றுக்கிழமையும் திறக்கும். வெள்ளன 7 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் திறக்கப்படும்
10 வரைக்கும் திறப்பீங்க. அதாவது இந்த கடை வந்து அம்மாச்சிலேருந்து ஒரு 50 மீட்டர் வரை இருக்கு மேலே கடை.
இருக்குண்ணா.
நிறைய இப்போ பழங்கள் என்ன மேம் விலை கூடி இருக்கா, ரேட் குறைஞ்சிருக்கா?
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட 8 வருஷமாக ஒரே விலையிலான்னு இருக்குது.
8 வருஷமா அந்த விலை தான்.
என்ன விலை?
ஒரு விலைகள் பாகுமான.
ஓகேண்ணா.
முதலாக வந்து தோடம்பழம், இது சின்ன தோடம்பழம் என்ன?
சின்ன தோடம்பழம் இது வந்து 5 விடாக்கு 1 100 ரூபா முடியும், 500 ரூபா.
இது என்ன விலை வரும்? 500 ரூபா. ஒரு சின்ன பழம் 100 ரூபா, 500 ரூபா.
100 ரூபா.
ஓகே, இப்போ தனித்தனியாக வாங்கலாமோ?
ஓ, இந்த டாக்கு
தனித்தனியாக அங்கே வச்சுக்கிறீங்க, அங்கே வச்சுக்கிறீங்க. மற்ற இது apple
apple வந்து இது 200 ரூபா பழம்.
200 ரூபா.
இதில் 3 600 ரூபாய்க்கு கட்டியிருக்கு.
300 600 ரூபாய். இந்த apple
இந்த apple வந்து 3 750 ரூபா வைக்கிறேன்.
250 ரூபாய்.
250 ரூபா முடியும் ஒரு apple.
என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்?
இது வந்து தண்ணி பழம், இதுவும் தண்ணி தான். இடங்கள்லாம் வித்தியாசம். இது ஆஸ்திரேலியன்
ஓகே. இதுல மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் கூட அப்படியே கூட.
டேஸ்ட் கூட வேறு.
மற்ற இது எந்தெந்த சீசன்ல இருக்குன்னு இருக்காங்க apple அப்படி
இது சீசன்கள் வந்து எல்லா இதுவெல்லாம் பெருமண்ணா.
எல்லா இதெல்லாம் வரும். நிறைய எங்களை பார்த்தோம்னா வத்தக பழம் இருக்குது. வத்தக பழம் என்ன விலை போகுது?
பத்தாப்பழம் கிலோ 150 ரூபா போகுது.
கிலோ 150 ரூபா போகுது. முதல்ல வந்து 80 வரைக்கும் போயிருந்து இப்போ கொஞ்சம் குறைக்க மாதிரி.
கூடி கொண்டு வந்துட்டு
இது என்ன சீசன்ல வரும் அந்த வத்தக பழம்?
பத்தாப்பழம் ஒவ்வொரு ஒரு சீசன்கள் இருக்குது.
இந்த வெக்கையான சீசன், வெக்கை அதுக்கெல்லாம் தொடர்ந்து வந்து ஒன்று மேலே கொஞ்சம் நேரத்தை ஓஞ்சிரும்.
வெக்கையங்கள் சீசன்
என்ன ஓஞ்சிரும்.
அப்புறம் கொஞ்ச நாள் வந்து
நீங்கள பப்பா பழங்கள்
பப்பா பழங்கள் இது கிலோ 150 ரூபா இப்போ போகுது. இப்போ நாங்கள் வந்து 120 ரூபா விற்கிறோம்.
150 120 ரூபா விற்கிறீங்க. என்ன தேட பழம் இது?
அச்சு வேலை, அச்சு வேலை.
அச்சுவேலி பழம்.
ஓ
ஓகே. இதை வந்து இப்போ உதாரணமா இப்போ ஒரு வேறு இடத்துல இருந்து உங்களுக்கு பழங்கள் கொண்டு வரீங்கன்னா நீங்க எடுத்துக்கொள்வீங்களா?
இல்லை இல்லை, இது என்ன?
பாப்பா பழம் முதல் கொண்டு வந்து தெரியணும் எடுப்பீங்க.
எடுக்கும்.
ஓகே, அதுக்குரிய விலையில கொடுத்து எடுத்துக்கொள்ள போறீங்க.
ஆ,
எங்களை பார்த்தோம்னா இந்த இதை பார்க்கலாம். அப்படி எங்களை கிரேப்ஸ் இருக்கு. இது வந்து அந்த விதை இல்லாத கிரேப்ஸா?
அது சீல்ஸ் இருக்கு.
ஆ, சீசி இருக்கா? இது என்ன விலை இருக்கு?
ஆ, இது கால் கிலோ 600 ரூபா. கிலோ 2400 ரூபா வருது.
1/4 கிலோ 600, 2400. இது வந்து எங்களை உள்ளூர் இல்லையா? இது வெளியூர், ஆஸ்திரேலியன்.
உள்ள ஆஸ்திரேலியன்.
எங்களை பார்த்தோம்னா rampuddan பழம் சீசன் தொடங்கிட்டேனே.
ஆ, இது வந்து 200 ரூபாய் கிடக்கு.
இது என்ன விலை பேக்கெட்?
12
12. அப்போ 600 ரூபா.
600 ரூபா.
600 ரூபா. இதுல apple இருக்கு, 4 apple இருக்கு.
இதுவும் 4 apple 600 ரூபா.
600 ரூபா, 150 ரூபா.
150 ரூபா முடியும்.
அது வந்து 200 ரூபா, இது 250 ரூபா, இது வந்து 150 ரூபா.
இது 150.
ஒரு விலையில இருக்குது.
ஆ,
இப்போ எங்களை பார்த்தோம்னா அதே தோடம்பழம் தானே இது?
அதே தோடம்பழம் தான்.
அதே தோடம்பழம். ஆப்பிள்கள்
ஆப்பிள்களும் அதே மாதிரி தான். இது சின்ன apple 4 600 ரூபா.
400 ரூபா. அந்த ஆ ஓகே.
இது தண்ணி இனிப்பான பழம். இது பச்சை apple இருக்குது. இது 4 600 ரூபா.
பச்சை apple 400.
ஓ,
பச்சை apple தான் கூட அந்த வெர்த்தக்கால சில இதுகளுக்கு வாங்குறது, அந்த கால்சியம் இதில் கூட வாங்குறது.
இருக்கிற வாங்க. ஆ,
அந்த எங்களை பார்த்தோம்னா டிராகன் ஃப்ரூட் இருக்கு. டிராகன் ஃப்ரூட் என்ன விலை வருங்க?
1300 ரூபா கிலோ.
கிலோ 1300 ரூபா.
1300 ரூபா.
ஒரு கிலோ எத்தனை பழம் நிற்கும்?
ரெண்டு நிற்கும்.
2 பழம் நிற்கும். ஒரு பழம் வந்து கிட்டத்தட்ட 650 ரூபா வரும்.
650 ரூபா.
எங்களை பார்த்தோம்னா கிரேப்ஸ்லேயே பச்சை கிரேப்ஸ். இது என்ன விலை?
இது கால் கிலோ 600, 2400 ரூபா கிலோ.
2400 ரூபா கிலோ. அதனால பார்த்தோம்னா மாதுளம் பழம் அதான் சரியான விலையான பழம் என்ன இந்தியன்.
மாதுளம் இந்தியன்.
என்ன விலை வரும்? ஒன்று ஒன்று 650 ரூபா.
இது 650 ரூபா.
இது இல்லை கிலோ கணக்காக ஒன்று அப்படியே ஒன்று ஒன்று காய் கணக்கு.
ஒன்று கணக்கு, காய் கணக்கு.
எங்களை பார்த்தோம்னா அங்கே நாங்கள் பார்த்த டிராகன் ஃப்ரூட், தோடம்பழம், apple அதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் வாங்கலாம். இப்படி பேக்கெட்டாக வாங்குறாங்க வாங்கலாம். இப்போ ஒன்று வாங்குறேன்னா இதில் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். இது சீனியர் தானே.
ஓ, கிலோ 200 ரூபா.
இது என்ன விலை கிலோ? 200 ரூபா வரும் கிலோ. ஓகே. அந்த இது சீசன் என்ன மாதிரி இப்போ இந்த சீசன்லாம் வருமே.
இந்த சீசன்
அந்த எங்களை பார்த்தோம்னா கொய்யா காயிலும் இருக்குது. கொய்யா காயில என்ன விலை போகுங்க?
கிலோ 400 ரூபா போகுது.
கிலோ 400 ரூபா.
ஓ,
இங்கே பார்த்தோம்னா இது என்ன பழம்?
இது பட்டு புளின்னு சொல்கிறோம்.
10 புளி.
புளி
இது என்ன சும்மா பழம் கறி சாப்பிட்றேன்.
ஓ, உடைச்சி இது கிலோ 800 ரூபா.
இது என்ன விலை வரும்? கிலோ 800 ரூபா. ஓகே. இதில் பார்த்தோம்னா மாம்பழம். இது என்ன மாம்பழம்?
இது அல்போன்ஸா இருக்குது, கருத்த குழம்பு இருக்குது.
கருத மாம்பழம் என்ன விலை?
கிலோ 600 ரூபா விற்கிறோம்.
கிலோ 600 ரூபா. அல்போன்சா அதே விலை.
ரெண்டு முறை விலை தான், 600 ரூபா தான்.
அதில் பார்த்தோம்னா மங்குஸ்தா. மங்குஸ்தா என்ன வேணும்?
மங்குஸ்தான் 500 ரூபா கிலோ.
கிலோ 500 ரூபா.
ஓ, ஒன்றண்டா 100 ரூபா அப்படி வரும்.
இப்போ ஒன்று ரெண்டு எடுத்தா 100 ரூபா அப்படி வரும். ஓகே. இங்கே பார்த்தோம்னா அங்கே பார்த்தா பப்பா பழம் இருக்கு.
80 ரூபா.
இது அவகோடா.
அவகோடா அது கிலோ 300 ரூபா.
அவகோடா என்ன விலை? கிலோ 300 ரூபா. ஓகே. எங்களை பார்த்து வந்தா மங்குஸ்தான் நாங்கள் இதில் பார்த்துனாங்க. rampuddan இருக்கு. அன்னாசி பழம் என்ன விலை?
அன்னாசி 500 ரூபா கிலோ.
அன்னாசி 500 ரூபா கிலோ. ஒரு பழம் எத்தனை கிலோ? நீங்கள் ஒரு கிலோக்கு வருமா? ஒரு பழம் குறைவு தான்.
இல்லை குறைவு ஒரு 350.
ரெண்டு பழம் வேண்டா ஒரு ஒன்று 200 அப்படி அந்த இளநி 150 ரூபா.
ஓ, இளநீ 150 ரூபா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழங்களும் இருக்குது. இதுல விலைகள்லாம் சொல்லியிருந்தார். இதை விட வேற பழங்கள் எதுவும் எடுத்து விற்பீங்களா நீங்கள்?
ஓ, விற்கிறது இந்த விலை இல்லை எங்களுக்கு சீசன் வேறு
இந்த சீசனில் வேற வேற பழங்கள் மாறிக்கொண்டு அதே இப்போ இந்த விலைகளும் வந்து இப்போ இன்றைக்கு இப்படி இருக்குது. சரி, நாளைக்கு எதுவும் கூட்டினாலும் போடலாமே.
இல்லை. குறையிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் டேக்ஸ் எல்லாம் கூட.
குறைக்கும் டேக்ஸில் தான் வெளியில இருந்து வேற.
இப்போ orange ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரேஞ்சுகள் வந்து டெக்ஸ் இல்லாமல் வந்தது.
ஆ
அப்போ 300, 500, 600 ரூபாய்க்கு எடுத்து பார்த்தது.
ஓகே,
இப்போ வந்து டெக்ஸ்களால் கொஞ்சம் கூடுவதாக இருக்குது.
கூட வேற
எல்லாத்தையும் நீங்கள் பழைய விலைக்கு எதிர்பார்க்கலாம். apple orange எல்லாம் வந்து பழைய விலைகளுக்கு எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். நிறைய இப்போ பழங்கள் குறைவு, நல்ல விலை குறையிறானே. அது மேரி காலத்துல என்ன விலை குறையும்?
மேரி காலத்தில் குறையாது.
இந்த கோடையெல்லாம் இதா இருக்கு
இல்லை, மேரி காலத்தில் வந்து வத்தாப்பழம், பப்பாசி பழங்கள் அதெல்லாம் குறைகிற கூடவா இருக்கும்.
குறையும். மற்றெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஒரே மாதிரி தான் இருக்கு.
மற்றனா இப்ப பழங்கள் இதுன்றீங்க தானே. இப்ப மரக்கறிகள் வேற, பழங்கள் வேற. பழங்கள்னா அப்புறம் பழுதாக தொடங்கிடும். மிஞ்சினா என்ன மாதிரி உங்களுக்கு நட்டமா என்ன மாதிரி
சில மேரி காலங்கள் என்று சொன்னால் கொஞ்சம் நட்டம் பெறத்தான் பார்க்கும். அதுக்கேற்ற மாதிரி கணக்காக எடுத்து தான் நான் செய்யணும் தொழில்.
கணக்கா அதுக்கேற்ற அளவா எடுத்து.
அளவாக எடுத்து செய்தீங்கன்னு சொன்னால் நட்டம் பெறத்துக்கு சாத்தியக்கூறு இல்லை. பழத்தால் வெற்றி கிடைச்சிருக்கு.
இப்போ apple எடுக்கிறோம் தானே, apple எவ்வளவு காலம் இருக்கும்?
அப்படியும் ஒரு கிழமைக்குள்ளே இருக்கு.
ஒரு கிழமைக்குள்ளே இருக்கும். தோடம்பழம்டா
தோணம்பழம்னா ஒரு 4-5 நாள்
4-5 நாள். அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் போயிடும், கருத்து போயிடும்.
கொஞ்சம் கருத்து போகும்,
என்னன்னா இப்ப மரக்கறிகள் கூடி பரவாயில்ல, கொஞ்சம் இதெல்லாம் சொல்லலாம். பழங்கள் அப்படியே பண்ண பழதாக்கி கொண்டு போகும்.
பழுதா போயிடுமா சரிம்மா.
நிறைய வந்துன்னா இப்ப ஒரு தொகையா பழங்கள் கேட்டாலும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ இருக்கு. ஹோல்சேல் நாங்கள் செய்கிறது.
ஹோல்சேல் செய்யறது நிறைய. இப்ப அப்ப உங்களை தொடர்பு கொண்டு கதைக்கிறேன்னா உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
ஓ ஓகே.
சொல்லுங்க.
076 40 53 965.
ம். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டு தேவையான வாங்கலாம். மற்ற இப்போ உங்களுக்கு கொண்டு வந்து தருவணும். இப்போ பப்பா பழமா இருந்தாலும் சரி, மற்ற இந்த வத்த பழம், மற்ற அந்த இது பழங்கள், இப்போ உள்ளூர்ல விளையிற பழங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தருவணும்டா கால் பண்ணி கேட்டு வரலாம் தானே.
நாங்கள் அடுத்து. ஓ ஓ
கால் பண்ணி கேட்டு நீங்க கொண்டு வந்து கொடுக்கலாம். அண்ணா கேட்டோன்னே ஓமண்டு வீடியோ கேட்டோன்னே ஓமண்டு எல்லாம் சுற்றி காட்டி இந்த கடையை. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா சில பழங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்க்க போறோம். மற்ற எவ்வளோ சுற்றி காட்டினதுக்கு அண்ணாக்கு நன்றி அண்ணா. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
என்ன மாதிரி என்ன பண்ணி தர போறேன்?
பழக்கடைக்கு வந்தால் என்ன வாங்கி தரோம் உனக்கு?
பழக்கடையில் பழம் என்ன பழங்களா பண்ணி தர?
இங்கே வேறு மங்குஸ் தான் அடுத்து நான் தெரியும். அடுத்து rampuddan எடுக்கிறேன்.
எது விலை கூட?
மங்குஸ் தான் ஒன்று 100 ரூபா வரும். rampuddan 600 ரூபா வரும். சரியா? வா, 6 பழம் எடுக்கிறேன்.
ரொம்ப லாபம்.
வேறு என்ன பழம் வேணும் பிள்ளைக்கு சொல்லு.
மங்குசம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்.
ஓ பிள்ளைக்கு என்ன பழம் வேணும் சொல்லு.
எனக்கு இந்த புளி இருக்க சாப்பிட்டோம்.
அதுலேயே மாட்டே
இது ஒரு 20 ரூபா போடலாம். இந்த 100 ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? அது என்ன 50 ரூபா கொடுப்பேன்.
50 ரூபாய் போடுங்க.
ரொம்ப புளி
இது கூட சாப்பிட மாட்டேன். நல்லா குறைங்கண்ணா, சும்மா டேஸ்ட் பண்ண.
டேஸ்ட் பண்ண.
ஓகே.
ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா பழம்.
ஆஸ்திரேலியா
ஆஸ்திரேலியால இருந்து வந்த பழம்.
மற்ற 6 ரம்புட்டானா ஒரு மங்குஸ் தான். எவ்வளோண்ணா?
350.
சுகாதாரமான
அதெல்லாம் என்ன
சுகாதாரமான உணவு சாப்பிடும்
பத்து பழம் வீட்டு அக்கா கேட்பா. நல்ல பழமா கணக்கான பழமாண்டு போடுங்க. ஓகே அது
அக்கா விருப்பம்.
நான் இது ஓகே, நாங்கள் இப்போ பழம் வாங்கிட்டோம். சரியா?
அடே இப்போ ஒருத்தன் ரோட்டா போன் அடிச்சு விட வேண்டாம்.
350 ரூபா. பழம் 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 வாங்கி ரோட்டை குவாலிட்டி சரியா? கோல் பண்ணி கெஞ்சினாங்க, ப்ளீஸ் சார் rampuddan சாப்பிடக்கூடாது கெஞ்சினாங்க. சரியா?
அதுதான்
நான் சாப்பிடக்கூடிய வேலை இல்லை. இந்த rampuddan அப்படி
அதுல கிடக்க பயமா கிடக்குறா மதில்ல போன் கிடக்க.
அதாவது நம்பிக்கை நம்பிக்கை தான் எல்லாம்.
ம் அதான்
தட்டி விடுறதுக்கு ஆக்கள் இல்லை, அது வரைக்கும் நம்புவோம். போதே போடு.
மற்ற பேக் இருக்கேனா
ம்
ramputan மலி வேணாம் இப்ப சீசன் என்னோடயா
ராமனா இப்போ சீசன் ஏற்கனவே சீசன் வந்து இல்லோ.
அனப்பா அந்த வழியா வருது போல.
ம்
என்ன என்னடா இந்த முறை உழைச்சு போச்சு rampuddan உரிச்சது.
உரிச்சா கூட நீ ஏன் தோலையும் சேர்த்து உரிச்ச நீ?
ஆமாடா, அதுக்கு அந்த ஒரு லேயர் நின்று இருந்தா
ம் அது பிச்சடு
வந்துச்சு. மணியா இருக்குமே,
பழம் சாப்பிடவே தனி ஃபீல் ஆயிருங்க.
தண்ணியும் கிழங்குல வருது. அதான் டேஸ்ட்.
ம் இது நாங்கள் என்ன
ரம்புட்டானோட கழுப்பு இந்த கொட்டை இல்லாட்டி நல்லா இருக்கும் rampuddan.
அப்படியே சாப்பிட செமையா இருக்கும்.
ம்
மற்ற இதுல வந்து ஒரு பழம் புளிப்பழம் ஒன்று வாங்கினேன். பேர் ஏதோ சொன்னா மறந்து வாங்கினேன் சத்தியமா.
ம் இப்போ கொஞ்சம் நேரம் வேண்டி கொண்டு போனேன்.
ஓ வேற வாங்கிடுவாங்க.
என்னென்னு சாப்பிட்றது?
போதுடையுது போதுடை போதுடையுது.
அண்ணாமில் உடை உடையுது.
சரியா?
ம்
வச்சு போடுறது புளியங்கொட்டை மாதிரி கிடக்கு எனக்கு.
அதுன்ற ஒரு இனம் தான் போல.
நான் அடிக்கடி பார்க்குறேன், சங்கர் வர்றானோ சங்கர் வர்றானோண்டு.
இனி வர மாட்டான், போனவன் போவான்.
அவன் வர மாட்டான். சரியா கவனிப்பான்.
ம்
போதுடையுது. இங்கே பாருங்க, உடைஞ்சு உள்ள ஒரு வெள்ளை இதாக இருக்கு. உள்ள ஒரு வெள்ளை இதாக இருக்கு.
வெள்ளையா இருக்கேன் உள்ள
ம்
இந்த வெக்கைக்கு பழங்க சாப்பிட மணியா இருக்கும்.
இதுதான் அந்த பழம். நான் புளியங்கொட்டை சாப்பிட்றேன். அந்த காய் புளி இருக்குல்ல, அந்த காய் புளி சாப்பிட்ற ஃபீல் ஒன்று இருக்கு.
ம் புளின்ற ஒரு இனம் தான்.
ம் முதல் முதல் இதான் பிடிக்கல, அப்புறம் போக போக நல்லா பிடிக்குது.
இது என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க, கணக்கு வேண்டி முதல் கோதெல்லாம் உடைச்சு வச்சுட்டு உப்பு தூள போட்டு பிரிட்டு சாப்பிட மணியா இருக்கு.
ம் நல்லா இருக்கு. இங்க வா, புளிப்பு எடுக்கணும் இல்லோ.
மாங்காய் மாதிரி இருக்கு. ம்
இந்தா அடுத்த நம்ம
அடுத்த இனிப்பு. அடே ரம்புட்டான மங்குஸ் தான் தாண்டா வித்தியாசமா இருக்கு.
சாப்பிட எடுப்போம். பாக்குறாங்க யோசிப்பீங்க, பாக்க வச்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க.
அதான்
பாக்க வச்சு பிரியாணியை சாப்பிட்றாங்க, பாக்க வச்சு இப்போ பழத்தையும் சாப்பிட்றாங்க.
இந்த சாறு அந்த கடிக்கேக்கு ஒரு தண்ணி தன்மை ஒன்று வரும் இல்லை சிரிக்கணும். அதான் நல்லா இருக்கும்.
நான் இப்ப வீடியோல எல்லாம் டீசெண்டா சாப்பிட்றோம். எல்லாரும் அப்படிதான். ஒரு இதுல பொது இடத்துல டீசெண்டா சாப்பிடுவாங்க. இது வீட்டை ஒன்று வாங்கி வந்து சாப்பிடணும்.
காலுக்கு மேல காலை போட்டு
அதான்.
ரம்புட்டாலாம் வேண்டி வச்சா முடிஞ்சிடும் ஒரே நாள்.
ஓ பார்த்தீங்கன்னா அடுத்த மங்குஸ்தான் வேரோட இப்போ தெரியும்.
உடைச்சு இது கொஞ்சம் இல்லையா?
இது வந்து 100 ரூபா. rampuddan நாங்கள் 600 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. இதெல்லாம் ரோஸ் கலர்ல வெறும் கையில்
rampuddan கொட்டாதாரம் கொண்டே வீட்டை போடுறிய.
முளைக்குமா? முளைக்காது.
யாரு தெரியும் உங்கள்கிட்ட மண்ணுக்கு வருமோ இல்லையா?
உள்ள வெள்ளையா வந்துட்டு எப்படி?
இந்த அந்த கட்டி கட்டியா இருக்கு என்ன? ஏதோ வித்தியாசம் டேஸ்ட்.
செமையா இருக்கு.
ம்.
இந்த சரி சரி ஒரு எடுத்து எடுத்து ஒரேடியா வாங்கிக்க போட்டுருவாங்க.
ஆ, அதான் அந்த நல்ல புளிப்பாயிடும்.
சிலதுக்கு விதை வேற தெரியுமே, அப்படியே விடுங்க நல்லா இருக்கும்.
ம்.
சிலதுக்கு அந்த கட்டியா விதை மாதிரி இருக்கும்.
இதுக்கு இருக்கு.
இதுக்கு இங்க பெருசுக்கு இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ம். அன்றைக்கு இருந்தோம். சின்னனுக்கு இல்லை,
இருக்குது rampuddan பார்க்க மங்குஸ்தான் நல்ல டேஸ்ட்.
கொஞ்சம் வித்தியாசம் நல்லா இருக்கும். புளிப்பு தன்மை இல்லை, அதான் அந்த நாக்குக்கு நல்லா முடிஞ்சு.
சாப்பிடு. அடுத்தது ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா பழம் கிரேப்ஸ்.
ஆஸ்திரேலியா
இது இங்க உரும்புறாயிலேயும் மாறும் தானே? ஆனா உரும்பிராய் கொஞ்சம் சின்னதா இருக்கும்.
ரொம்ப ஆனா ஒரு உள்ள கிரேப்ஸ் அது வேற, அது அந்த கருப்பு கலர்.
ஓ, கருப்பு கலர்ல வரும். சின்ன இருக்கு. இது கொஞ்சம் பெருசு.
இது விதை உள்ளதானா ஆனா பெருசு.
மேக்ஸிமம் இதை கழுவி போட்டு சாப்பிட்டா இல்லை மருந்து அடிக்கிறது.
கழுவி போட்டு கழுவி வருவோமா?
ஓ.
நானும் தண்ணி வாங்கி கழுவிட்டு வருவோமா?
ம்.
நான் தண்ணி வாங்கி கழுவிட்டு வந்துட்டேன்.
வடிவா கழுவி சாப்பிடணும். சும்மா அப்படியே சாப்பிட மருந்துகள் இருக்கு நிறையா.
rampuddan பரவாயில்ல, ஒழிச்சு போட்டு அப்படியே சாப்பிடுறது. மங்குஸ்தான் இதில் கழுவிட்டு சாப்பிடுவோம்.
இது சின்ன கொட்டாம வருது. ஒன்று ரெண்டு பேர் ஒன்று.
இது எனக்கு ரெண்டு இருக்கு, புளி தீராது. ஓகே, அந்த அவ்வளோ இனிப்பான்னு இல்லை, சிலதுனால அந்த புளிப்பா இருக்கு.
ம்.
இது அவ்வளோ புளிப்பும் இல்லை. ஓகே, ஓரளவு இதாக இருக்கு. நாங்கள் பழங்கள் அப்படிதான்.
நார்மலா இருக்கு, மீடியம்.
இப்போ பழங்களை நாங்கள் ரிவ்யூ சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா வாங்கி சாப்பிட்டு பார்த்து நாங்கள் வீடியோ சார்லையாவது பழம் சாப்பிடுவோம்.
நான் இதை விட சில ஊர்பழம் நல்லா இருக்கும். அதான் இதை விட சில ஊர்பழம் நல்லா இருக்கும் சில டைம்ல.
ஒரு பழம் நல்லா இருக்கும். ஓகே, வந்து நீங்கள் போயணும்டா பார்த்துட்டு நேரம் வந்து வாங்கிக்கொள்ளலாம். கடை கேட்கணும்னு சொல்லியிருந்தேன், வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இதோட இந்த காணொலி ரிவ்யூ சொல்லலாம் நினைக்கிறேன். இந்த காணொலி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Karan's Explore subscribe பண்ணுங்க. பாய்.